நாளை பிறக்கப் போகும் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கை புத்தகத்தின் ஒரு புதிய பக்கம். அதில் முதல் எழுத்து பிழையில்லாமல் இருந்தால்தான் அந்த வருடம் முழுவதும் வெற்றிகரமாக இருக்கும். Shakti Bhakti நேயர்களுக்கு இனிய வணக்கம். காலம் நமக்குக் கொடுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் பொக்கிஷமானது. அந்த வகையில் மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் காத்திருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நாளை மலரப்போகிறது. ஆன்மீக ரீதியாக ஒரு வருடம் சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் அந்த ஆண்டின் முதல் நாளில் நாம் என்ன செய்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். நாளை பிறக்கப்போகும் புத்தாண்டில் நாம் மறந்தும் கூடச் செய்யக்கூடாத, அதே சமயம் அவசியம் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களைப் பற்றித் தான் பார்க்கப் போகிறோம். இது வெறும் சடங்கு அல்ல, நம் முன்னோர்கள் நமக்குச் சொல்லிச் சென்ற வாழ்க்கை முறை. முதலாவதாக, பணம் புழங்கும் விஷயத்தில் மிகக் கவனமாக இருங்கள். நாளைய தினம் முடிந்தவரை கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்த்து விடுங்கள். கடையில் பொருட்கள் வாங்கினால் கூட கணக்கு வைத்து வாங்காமல் உடனே பணத்தை கொடுத்து வாங்குவது சிறந்தது. முதல் நாளில் நாம் செய்யும் செலவுகள் சுபமாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் பொருளாதாரத் தடை இருக்காது. இரண்டாவதாக, மனம் அமைதியாக இருக்க வேண்டும். கோபம் என்பது நம் நேர்மறை ஆற்றலை அழிக்கும் நெருப்பு. எனவே நாளைய தினம் கோபப்படுவதைத் தவிர்த்து மனதில் இறை சிந்தனையோடு இருங்கள். குடும்பத்தோடு அமர்ந்து செய்யும் பூஜை வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும். மூன்றாவதாக, நாம் அணியும் ஆடை. நாளைய தினம் தவறுதலாகக் கூட கிழிந்த ஆடைகளையோ அல்லது கருப்பு நிற ஆடைகளையோ அணியாதீர்கள். மங்களகரமான வண்ணங்களில் புத்தாடை அணிவது நமக்குள் ஒரு நேர்மறை அதிர்வலைகளை உருவாக்கும். நான்காவதாக, தீபம் ஏற்றுதல். வீட்டை ஒருபோதும் இருட்டாக வைத்திருக்காதீர்கள். காலை மற்றும் மாலை வேளைகளில் விளக்கேற்றி வழிபடுங்கள். தீபம் எரியும் இடத்தில் மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். ஐந்தாவதாக, மிக முக்கியமான ஒன்று. மற்ற நாட்களை விட புத்தாண்டு அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி உங்கள் பெற்றோரின் கால்களில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குங்கள். பெற்றோரின் ஆசிர்வாதம் எதிர்காலத்தில் வரக்கூடிய கிரக தோஷங்களில் இருந்து கூட நம்மை காக்கும் கவசமாக அமையும். இந்த எளிய விஷயங்களை கடைப்பிடிப்பதன் மூலம் பிறக்கப்போகும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையட்டும். நம்பிக்கையோடு தொடங்குங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.